Hello viewers, welcome back to TodaY TrendZ. நம்ம இப்போ வீடியோவில் thendral vanthu ennai thodum serial act பண்ணுற சீரியல் ஆக்டர் ராஜ்குமார் இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ ப்ளஸ் ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போய்கிட்டு இருக்குதுங்க. என்னென்னா இவங்க ஜூலியா மேரேஜ் பண்ண மாதிரியான ஒரு ஃபோட்டோவையும் ஒரு சின்ன வீடியோவையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்ததுலேருந்தே வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ தான் வந்து கண்மணிக்கும் வெற்றிக்கும் வந்து மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைமில் வந்து ராஜ்குமாரை மேரேஜ் பண்ண மாதிரியான ஒரு ஃபோட்டோ வைரலாக போயிட்டு இருக்குது. ஸோ ரியலாகவே வந்து ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான டவுட்ஸுமே வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இன்னும் சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேளை இது வந்து சிம்ரனோட ட்ரீமாக இருக்குமோ, அதாவது ராஜ்குமாரோட ஒய்ஃபோட ட்ரீமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியும் வந்து சிலர் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ராஜ்குமார் வந்து இந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து கண்டிப்பாக வந்து அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் வந்து ஏதோ சம்திங் இருக்குது. பட் ரியலாலாம் வந்து ரெண்டு பேரும் வந்து மேரேஜ் பண்ணிக்க சான்ஸ் இல்லை. ஸோ சீரியலில் தான் வந்து ஏதோ வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க டேரக்டர். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.